அப்படியே குள்ளாயை வந்து மாடு மேய்க்கிறதுக்கு கூப்பிட்டு வந்திருக்கேன். பாருங்க, மழை நாள் ஆரம்பிச்சிட்டாலே எங்கள் ஊரில் பெரிய தொல்லையாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா எந்த இதுக்கும் வசதி இருக்காது. சிவா வந்து தூங்கிட்டு இருக்கான் நல்லா. என்ன பண்ணுறான்னா குள்ளாய் எனக்கு என்னன்னு உட்காந்துட்டு அவ வேலையை பார்க்குறா. சாப்பாடு ஆக்குனா ஆக்க மாட்டேங்கிறா, உட்காந்துருக்கா. கேட்டால் நீ ஆக்கு அப்படிங்கிறா. இதெல்லாம் வந்து நியாயமாக இருக்கா? நீங்களே சொல்லுங்களேன். ஏன் என்ன காரணம்?
பச்சையா பொய் சொல்லாத.
சிரிப்புலாம் சிரிப்பாயிடுச்சு. ஐயா,
சோறுலாம் ஆக்கலைங்க, மாவு கிடந்ததா தோசை ஊற்றினேன்.
ஆமாம், எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு உக்காந்துருக்கோம்.
அப்புறம் கொல்லைக்கு போனோம். அந்த வீடியோவை இதில் ஆட் பண்ணுறோம், மறக்காம பாருங்க.
பாருங்கள். ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொஞ்சம் தூரம் தள்ளி தோட்டத்துக்கு முன்னால் வீடியோ பேச வரோம்ல, அங்கே பக்கத்தில் வந்து கீரை பிச்சுட்டு போகலான்னு சொல்லி குள்ளாய் சொன்னான். அதனால் கீரை பிக்க வந்திருக்கோம். வாங்க போய் கீரை பிச்சுட்டு வரலாம். போங்க, நடைய கட்டுங்க போங்க.
ஈரமாக இருக்கும் கொல்லை வேற.
ஆமாம், கையே செல்ஃபி ஸ்டிக்கு தான். பார்த்தீங்களா இல்லையா? அங்கே பாருங்க, ஃபேக்ட்ரி தெரியுதா? எங்கள் ஊர்லேருந்து பக்கம் தான். இப்போ குள்ளாயை வந்து மாடு மேய்க்கிறதுக்கு கூப்பிட்டு வந்திருக்கேன். மாடு மேய்ச்சி சாயங்காலம் வந்துடுறியா குள்ளாயே? ஏன் இங்கே பார்த்தீங்களா, இது இங்கே ஒரு பூ சூரியகாந்தி மாதிரி இருக்குல்ல, இது பேர் மஞ்சள் கரிசாலைன்னு சொல்லுவாங்க. இதை சமைச்சு சாப்பிட்றது தான். கீரை தான் இதுவும். பருப்பு போட்டு கரைஞ்சி சாப்பிட்லாம். எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு பச்சை பசுன்னு இருக்கிற இடம்னா இதுதான். பாருங்க, மாமரத்தடியில் நின்றுட்டு இருக்கோம். டேய் சிவா சும்மாறா, கொள்ளக்காரன் திட்டுவாங்க. அதுக்கு முன்னாடி லவ் ஸ்டோரி பேசலான்ட்டு இங்கே வருவோமா நாங்கள்.
மாங்காய்
அப்போ நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் என்ன பண்ணுவோம், திரும்ப போயிடுவோம். அப்புறம் அங்கே பக்கத்தில் ஒரு கொள்ளை இருக்குது, அங்கே போவோமா. அங்கே போனப்போ தான் இதாச்சுன்னு சொன்னோமா. அப்படியே இங்கேருந்து பக்கத்தில் தான் ஆறு.
பிளேஸ் பார்க்கவே.
ஏதாவதுங்க பின்னாடி பின்னாடி பக்கத்தில் தான் ஆறு இருக்குது. அதாவது கொஞ்சம் தூரம் ஒரு 500 மீட்ரு போனோம். அங்கே ரொம்ப நல்லா குள்ளாய் ரொம்ப வருஷமான கூட்டு போ கூட்டு போன்னு சொல்லிகிட்டே இருக்கான்.
ஆமாங்க, நான் இந்த ஊர் ஆறெல்லாம் பார்த்ததே கிடையாது. எங்க சிவா மாங்காய் இருக்குன்னு நினச்சிட்டு மாங்காய் அடிக்கிறோம்.
எல்லா ஊர்லேயும் ஆறு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அங்கே போய் காட்டுறேன் இருங்க. இப்போ அங்கே எப்படி இருக்குன்னு பாருங்களேன்.
அது சீசனே முடிஞ்சிச்சு, என்ன தடா மாங்காய் அடிக்கிற? கீழே போடு.